இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் தீவிரவாதத்துக்கு எதிராக இணைந்த கட்டார் அமெரிக்கா ஒப்பந்தம் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். தீவிரவாதத்துக்கான நிதி வளங்களை கட்டுப்படுத்தும் வகையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் அமெரிக்காவும் கட்டாரும் கைச்சாத்திட்டுள்ளன. மத்திய கிழக்கு நிலவரத்தை தீர்த்து வைக்கவென அங்கு சென்றுள்ள அமெரிக்க இராஜாங்க செயலாளர் ரெக்சன் டிலக்சன், கட்டார் வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி ஆகியோர் இப்புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளதுடன் ஏனைய நாடுகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் வகையில் இஸ்வான்கள் மற்றும் ஈரான் ஆதரவு குழுக்கள் கட்டார் நிதியுதவி செய்து வருவதாக சவுதி அரேபிய நாடுகள் குற்றஞ்சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் தீவிரவாதத்துக்கு எதிராக இணைந்து கட்டார் அமெரிக்கா ஒப்பந்தம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.